காலச்சக்கரத்திற்கு லாப ராசி, ரிஷபராசிக்கு 10வது தொழில் ராசி. அப்ப அந்த ரிஷபராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களோடு சேரும்போது ஒரு லாபம் என்றே சொல்லலாம். ஆனா அழகான அற்புதமான ஒரு ராசி, ரெண்டு ராசி, இது சுக்கிரன், இது சனி. நல்ல ஒரு தொடர்புகள், நல்ல ஒரு நட்பு, நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் ரெண்டு பேருக்கு இடையில கொடுக்கறதுக்கு அற்புதமான வாய்ப்புகள்லாம் இருக்கு. கும்பராசிக்காரர்கள் என்னால உழைச்சி இதெல்லாம் வாங்கிட முடியும் அப்படின்னு சொல்லும்போது ரிஷபராசி ஏற்கனவே கட்ட வேண்டிய இஎம்ஐ இன்னும் 4 மாசம் பாக்கி இருக்குன்னு காட்டக்கூடிய ராசி. கடன் இருந்தாலும் வழக்குகள் இருந்தாலும் எத்தனை இருந்தாலும் உன்னை நான் சந்தோஷமா வச்சுக்கிறேன்னு சொல்லக்கூடிய ராசி கும்பராசி. இவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்த இருக்கிற ஆளுக்கு சண்டை போட்டுக்கிறாங்களா, அடிச்சுக்கிறாங்களா, சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படின்னு கண்டே பிடிக்க முடியாது. rishabam ஒரு புகழை தேடி கொடுக்கும், kumbam ஒரு புகழை நிலைக்க வைக்கும். ஆக ஒரு ரிஷபராசிக்காரர்கள் கருவறையில் ஜொலிக்க வேண்டும் என்றால் ஒரு கும்பராசிக்காரர்கள் கோபுர கலசத்தில் உட்கார்ந்து அதை காப்பாற்றுவாங்க. அதுதான் குடும்பம். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை கும்பராசிக்காரர்கள் கோபுரம் போன்று இடிதாங்கி போன்று காப்பாற்றுவார்கள். தேவையில்லாத நபர்களை வீட்டில் அனுமதிக்காமல் இருந்தால் மட்டுமே, உறவுகளுக்கு முக்கியத்துவங்கிற பேர்ல உங்க ரெண்டு பேருக்குள்ள அதிகப்படியான நேரங்கள் கொடுக்காமல் போனால்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
லாஸ்ட் எபிசோட்ல rishabam மகரம் காம்பினேஷன் பார்த்தோம். அதாவது சனி பகவானோட ஆதிக்கம் பெற்ற ஒரு மகர ராசி. ஸோ இந்த டைமுமே நம்ம கும்பராசி பார்க்க போறோம். இருந்தாலுமே இது வந்து கொஞ்சம் மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசினே சொல்லலாம் கும்பராசி. பட் ரிஷபத்தோட சேர போறாங்க. அவங்க ஒரு லைஃப் போகும்போது இல்லை ஒரு காதல் வாழ்க்கை ஃபேமிலின்லாம் இருக்கும்போது அந்த ஒரு மரியாதை அவங்களுக்கு நிலைக்குமா? ஸோ இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும் சார்?
அதாவது காலச்சக்கரத்திற்கு இரண்டாவது ராசி ரிஷப ராசி, சுக்கிரனை அம்சமாக பெற்ற ஒரு ராசி. ரொம்ப அமைதியா, பொலைட்டா, ஒரு லக்ஸரியா இருந்தா கூட ஒரு என்ன எவ்வளோ பெரிய காஸ்ட்லியான பொருட்கள்லாம் வச்சிருக்கீங்க, ஆனால் எதுவுமே காமிக்காம இவ்வளோ சிம்பிளா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிம்பிளிசிட்டி. என்ன எவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறீங்க, ஆனால் கஷ்டத்தை காட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமை. கஷ்டத்தையும் காட்ட மாட்டார்கள், தான் பெருமையாக வாழ்வதையும் அடுத்தவங்க மனசுக்கு எதுக்கு கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு ரொம்ப அழகா வாழக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. கும்பராசிக்காரர்கள் சனி பகவானை அம்சமாக பெற்ற ராசி, காலச்சக்கரத்திற்கு லாப ராசி, ரிஷபராசிக்கு 10வது தொழில் ராசி. ஒரு தொழில் பண்றோம்னு சொன்னா அதுல லாபம் வரணும். அப்ப அந்த ரிஷபராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களோடு சேரும்போது ஒரு லாபம் என்றே சொல்லலாம். கும்பராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களோடு சேரும்போது கும்பராசியிலிருந்து rishabam 4வது ராசியாக வர்றதுனால வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம்லாம் வாங்கிட்டாங்க, வாழ்க்கை வேற விதமா போயிடுச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்துட்டு போகக்கூடிய அம்சம் ரெண்டு பேருக்குமே இருக்கு. ரிஷபராசிக்காரர்கள் எப்பயுமே பாத்தீங்கன்னு சொன்னோம்னா நிலைத்த அன்பு, நிலையான அன்பு, உறுதியான அன்பு என் கூட இருக்கணும்யா. நான் அன்பு பாசம் வைக்கிற ஆளு ரொம்ப தூரத்துல எல்லாம் இருக்கக்கூடாது, பக்கத்திலே இருக்கணும் அப்படின்னு ஆணோ பெண்ணோ அது யாராக இருந்தாலும் நினைக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. கும்பராசி காற்று ராசி இல்லையா, என்னையெல்லாம் நீ பிடிச்சி பலூன்ல அடைக்க முடியாதுயா, நான் ஒரு சுதந்திர பறவையா, என்னை கிளியை பிடிச்சி கூண்டில் அடைச்சு வச்சுக்கிட்டு டெய்லி நீ எத்தனை இற போட்டாலும் எனக்கு தேவையில்லை, என்னை பறக்க முடியா அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி கும்பராசி. ரிஷபராசிக்காரர்கள் தாம் கூட இருக்கணும், அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு வட்டத்துக்குள்ள வைக்கும்போது கும்பராசிக்காரர்கள் இந்த வட்டத்துல எல்லாம் நான் சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ rishabam kumbam இந்த காம்பினேஷன் நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது எதுக்கும் சிக்கலைனா காதல்ல சிக்கிதானங்க ஆகணும். இப்போ காதல் லைஃப்ல இருக்காங்க, இல்ல காதல் லைஃப்க்கு போக போறாங்கன்னா rishabam kumbam இந்த காம்பினேஷனோட காதல் லைஃப் எப்படி இருக்கும்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிஷபராசிக்காரர்களையும் கூட இரு, எங்க இருக்க, சாப்பிட்டியா, என்ன ஏதுன்னு அந்த அக்கறையை அதிகமா காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கும்பராசிக்காரர்களே சுதந்திரத்தை நீ கெடுத்துக்கிட்டே இருக்கப்பா, ஒரு லெவலுக்கு மேல இதுக்கு மேல நான் என்னதான் பதில் சொல்றது? ஏன்னா இது ஒரு காற்று ராசி, ஒரு இடத்துல நிக்காது. அவங்க வந்து உழைப்பு ரீதியா அடுத்த ரீதியா அடுத்த ரீதியா பயணங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதிகப்படியான உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கும்போது அவங்க அதிகப்படியான உழைப்பே இருந்தாலும் அருகில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அம்சங்கள் வரும்போது ரெண்டு பேருக்கும் இடையில வந்து அந்த ஒரு புரிதல் நல்லா இருந்தாலும் கூட ரிஷபராசிக்காரர்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு காதல் படுறாங்க அப்படின்னு சொன்னா என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய முடிவு என்ன அப்படின்னு சொல்லுங்கம்பாங்க. கும்பராசிக்காரர்கள் நான் இன்னும் யோசிக்கவே இல்லை, எம்பட்டு நாளையா யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த யோசனை என்பது ஒரு முடிவுக்கே வராத ஒரு யோசனையாக கும்பராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஏன் யோசிக்கிறீங்க, என்கிட்ட பேசுங்க 10 நிமிஷம் நான் டீட்டெயிலாக பதில் சொல்றேன் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்கள் சொன்னாங்கன்னா யோசனையே ஏன் வருதுங்கிறத யோசிக்கிறதுக்கே நான் தனியா ரூம் போட வேண்டியிருக்குன்னு சொல்லக்கூடிய ராசி ஒரு கும்பராசி. ஏன்னா ரொம்ப யோசிச்சு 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 ஒரு முடிவுக்கே வர முடியாம ரிஷபராசிக்காரர்கள் அதை வெறுத்து போய் எப்ப ஏதாயா முடிவுக்கு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் இடையில அந்த முடிவு எடுக்கிறதுல அந்த யோசனைகளை நிறைவேற்றுறதுல சில சில சங்கடங்கள் வந்தாலும் ஆனா அழகான அற்புதமான ஒரு ராசி, ரெண்டு ராசி, இது சுக்கிரன் இது சனி. நல்ல ஒரு தொடர்புகள், நல்ல ஒரு நட்பு, நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் ரெண்டு பேருக்கு இடையில கொடுக்கறதுக்கு அற்புதமான வாய்ப்புகள்லாம் இருக்கு.
ஸோ rishabam kumbam இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங்ல அந்த ஒரு யோசனையால லைட்டா அடி வாங்குதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நிறைய நல்ல விஷயங்களும் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ திருமண வாழ்க்கைக்குள்ள வந்துட்டாங்க சார். ஸோ இந்த யோசனையை நல்லா அப்படியே பிரைட்டா மாத்தி அவங்க லைஃப் எப்படி போக போகுது?
திருமண வாழ்க்கைக்குள்ள வந்துட்டாங்கிறத விட திருமண வாழ்க்கைக்குள்ள இருக்கிறவங்களே நான் நிறைய கும்பராசி ரிஷபராசிக்காரர்களை பார்த்திருக்கேன். இந்த கும்பராசிக்காரர்கள் மனசுல 1000 யோசனைகள் ஓடும். இந்த இருக்கிற வீடை எப்படி கட்டிடுவோமா, இல்ல வீட்டை அப்படி மாத்திடுவோமா, இந்த கதவை திருப்பி அந்த பக்கம் வச்சிருவோமா, இல்ல கீழ் வீடு எழுப்பிடுவோமா, அல்லது ஊரை விட்டு போயிருவோமா, இந்த இடம் தான் சரியில்லையோ, இந்த வீட்டுல டைல்ஸ் போடுவோமா, இந்த வீட்டுல இந்த பொருள் வைப்போமான்னு 1000 யோசனைகள். இதை மாத்தலாமா, அதை மாத்தலாமா, இதை மாத்தலாமான்னு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரிஷபராசிகள் இதை தான் 10 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, வாயில வடை சுட்டது போது ஏதாவது காரியத்துல கனவு வச்சுதான் இறங்குங்க, இதுக்கெல்லாம் தப்பு வேணுமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. கும்பராசிக்காரர்கள் என்னால உழைச்சி இதெல்லாம் வாங்கிட முடியும் அப்படின்னு சொல்லும்போது ரிஷபராசி ஏற்கனவே கட்ட வேண்டிய இஎம்ஐ இன்னும் 4 மாசம் பாக்கி இருக்குன்னு காட்டக்கூடிய ராசி. ஆக கடனை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் ஏற்கனவே செய்ய வேண்டிய காரியங்களை பற்றியும் நினைவூட்டக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. கடன் இருந்தாலும் வழக்குகள் இருந்தாலும் எத்தனை இருந்தாலும் உன்னை நான் சந்தோஷமா வச்சுக்கிறேன்னு சொல்லக்கூடிய ராசி கும்பராசி. ஆக கடன் பட்டேனும் ரிஷபராசிக்காரர்களை கும்பராசிக்காரர்கள் காப்பாற்றுவார்கள். கடன் வாங்கி என்னை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்று ரிஷபராசிக்காரங்க கும்பராசிக்காரங்கள்ட்ட சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து காதலுக்காக எதையும் செய்யும், ஒண்ணு காதலுக்காக இதை மட்டும் செய்யும்னு சொல்லும், ஒண்ணு அன்புக்காக எதையும் செய்யும், உன் அன்பே எனக்கு போதும்னு சொல்லும், ஒண்ணு அன்புக்காக என் கூடயே இருன்னு சொல்லும், நான் சுதந்திரமா இருக்கேன் ஆனா உன் கூட இருப்பேன்னு சொல்லும். ஆக ரெண்டு பேருக்கும் இடையில இவருக்காக அவர் ஒன்னை செய்யணும், அவருக்காக ஒருத்தர் இவர் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த பாண்டி மீங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்து இருக்கிற ஆளுக்கு சண்டை போட்டுக்கிறாங்களா, அடிச்சுக்கிறாங்களா, சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படின்னு கண்டே பிடிக்க முடியாது. புதுசு புதுசா திட்டங்களை வகுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. ஒரே மாவு தான், ஆனா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா 60 வெரைட்டி தோசை சொல்லுவாங்க. மாவு ஒண்ணுதாயா அப்படின்னா வெவ்வேறு வெரைட்டி. அது வந்து கும்பமும் ரிஷபமும் சேரும்போது ஒரு புதுமையான கலவை. rishabam ஒரு புதுமையை கற்றுக் கொடுக்கும், kumbam ஒரு புதுமையை படைக்கும். rishabam ஒரு சாதனையை ஊக்குவிக்கும், kumbam ஒரு சாதனையை நிறைவேற்றும். rishabam ஒரு புகழை தேடி கொடுக்கும், kumbam ஒரு புகழை நிலைக்க வைக்கும். rishabam எதிர்காலத்தை திட்டமிட்டு கொடுக்கும், kumbam நிகழ்காலத்தில் வாழ்வதற்கான வழிகளை ரிஷபத்திற்கு கற்றுக் கொடுக்கும். rishabam நிகழ்காலத்திலும் வாழும், kumbam எதிர்காலத்திலும் வாழ வைக்கும். ஆக ரெண்டு பேரும் சேரும்போது அந்த வாழ்க்கையை, அந்த குடும்பத்தை அற்புதமா எடுத்துட்டு போய் குழந்தைகளுக்கும் சமுதாயத்துக்கும் வீட்டில் இருக்கிற பெரியவர்களுக்கும் ஒரு மதிப்பை தேடி கொடுப்பாங்க. அந்த மதிப்பை தேடுவதற்காக போராடுவாங்க, உழைப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, வாழ்வாங்க. இதுதான் ரிஷபமும் கும்பமும்.
ஸோ rishabam kumbam நீங்க சொல்றதெல்லாம் வந்து ஒரு திருமண வாழ்க்கையில பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கு, ஒரு சுவாரஸ்யங்கள் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கடன் வாங்குறது, லைஃப் அப்படியே ஒரு டாப் லெவல் கொண்டு போகணுங்க அப்படின்னு உழைச்சிட்டு இருக்க ராசி கும்பராசி. இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது அந்த ஒரு டாப் லெவல் போகணும், நிறைய யோசனை, இது வந்து மன அமைதியை வந்து சீர்குலைக்குமா இல்லைங்க, இது வந்து ப்ளஸ்ஸாக தான் அமையும், rishabam வந்து ஹெல்ப் பண்ணிடும், அந்த மாதிரி அமையுமா?
ரிஷபமே எப்பயுமே மன அமைதியை மட்டும்தான் அவங்க ரொம்ப முக்கியத்துவமா கொடுப்பாங்க. எது இருக்கோ இல்லையோ, சாப்பாடு இருக்கோ இல்லையோ, என்ன இல்லைனாலும் சரி, என் மைண்டு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், மைண்டுக்கு எந்த பிரச்சனையும் ப்ரெஷர் போட்டுக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. அதனால தான் அந்த முகமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக இருக்கும். ஏன்னா மைண்ட்லேயே அவங்க வந்து ரொம்ப அழகாக எதெல்லாம் வச்சுக்கணுமோ எதை வச்சுக்க கூடாதோ சூப்பராக ஃபில்டர் பண்ணிடக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. ரிஷபராசி என்றாலே குடும்ப பொறுப்புங்க. ரிஷபராசி என்றாலே குடும்பத்தை தாங்குபவர்கள், அது ஸ்திர ராசி அப்படின்னு சொல்றோம். ரிஷபராசி என்றாலே குடும்ப பொறுப்புங்க. கும்பராசி என்றாலே சமூக பொறுப்புங்க. குடும்பத்துல என்னெல்லாம் தேவைன்னு நினைச்சா rishabam, சமூகத்திற்கு என்னெல்லாம் தேவை என்று நினைத்தால் kumbam. அதான் சொல்லுவாங்க, ரிஷபராசிக்காரர்கள் கோவிலுக்குள்ள கருவறையில இருக்கக்கூடிய சாமி மாதிரி அழகா வர்றவங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய, அன்போடு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மனசு கொண்ட சாந்தமான தெய்வத்தை என்ன சொல்றோம், சாந்தம்னு சொல்றோம். ரிஷபராசிக்காரர்கள் கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய சாமி போன்று, கும்பராசிக்காரர்கள் அந்த கோவிலில் எந்த இடியும் சேதமும் வராமல் காப்பாற்றக்கூடிய கோபுர கலசம் போன்று. ஆக ஒரு ரிஷபராசிக்காரர்கள் கருவறையில் ஜொலிக்க வேண்டும் என்றால் ஒரு கும்பராசிக்காரர்கள் கோபுர கலசத்தில் உட்கார்ந்து அதை காப்பாற்றுவாங்க. அதுதான் குடும்பம். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை கும்பராசிக்காரர்கள் கோபுரம் போன்று இடிதாங்கி போன்று காப்பாற்றுவார்கள். ஆக ரெண்டு பேரும் சேரும்போது அந்த குடும்ப வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லோரும் ஒரு மதிக்கக்கூடிய போற்றக்கூடிய அற்புதமான வாழ்க்கையை அமையும். நிறைய பிரச்சனைகள் கும்பராசிக்காரர்கள் கொடுத்தாலும், நிறைய பிரச்சனைகளை ரிஷபராசிக்காரர்கள் கொடுத்தாலும் கூட ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பரஸ்பரமான அன்பு என்பது, சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகங்கள் என்பதால் இவங்களுக்குள்ள ஒரு பிரிவு வருது அப்படின்னு சொன்னா பேசி சமாதானமா எங்கேயாவது வெளியில போய் அதை வந்து ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் கடந்து போய் அதை தீர்த்துக்கிட்டோம்னா பிரச்சனைகள் எல்லாம் இவர்களுக்கு குறையும்.
இவ்வளவு அழகான ஒரு உறவுகள் வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க நம்மளுடைய ரிஷபத்துக்கும் கும்பத்துக்கும். இருந்தாலும் ஒரு சில மனசங்கடங்கள் எல்லா உறவுகளுக்குமே இருக்கும். இதுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் வந்து இவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், இவங்களோட நெகட்டிவ் இவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். சப்போஸ் தீராத ஒரு பிரச்சனையில இருக்காங்க, இப்போ திருமண வாழ்க்கையில கடந்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
ரெண்டுமே சேர்ந்தாலே ஒரு லக்ஸரிங்க. ரெண்டு பேரும் ஏதாவது சுப நிகழ்வுகளில் கலந்துக்கிறது, சுப நிகழ்வுகளை போறது, சுப நிகழ்வுகளை எடுத்து செய்யறது, இப்படி அடுத்த கமிட்மெண்ட்ல இவங்க பிஸி ஆகும்போது பிரச்சனைகளை வந்து மேக்சிமம் இவங்க தவிர்த்துருவாங்க. ஒரு சந்தோஷமா வீட்டுல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு இவங்க அந்த வெளி உலகத்துக்காகவாது அன்போடு அதை இருந்து உபசரித்து திரும்ப இவங்களும் அதை ராசியாகிறது. இந்த ரெண்டு ராசியினுடைய ஒரு வழக்கமா இருக்கு. நம்ம திருமண பொருத்தம்னு வரும்போது நட்சத்திர பொருத்தங்களை பார்க்கணும், வெறும் ராசி பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது. ஏன்னா ரிஷபத்திற்கு இது 10வது ராசியா வரும், கும்பத்துல இருந்து rishabam 4வது ராசியா வரும் அப்படின்னு சொல்லும்போது 4வது ராசி என்பது ராசி பொருத்தத்திலே துக்கம் என்று சொல்லப்படுகிறது. ரிஷபத்திற்கு 10வது ராசி என்பது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ராசியா இருக்கிறதுனால இதற்குள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்தின் வழியில வரக்கூடிய தசாபுத்திகள் அது லக்னத்திற்கு எப்படி இருக்கு, இந்த தசாபுத்திகள் எப்ப நடக்குது, இப்போ ஒரு பிரச்சனை இருக்குன்னா இந்த புத்தி எப்ப முடிய போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டாலே அதிகப்படியான பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.
ரிஷபமும் கும்பமும் சேரும்போது அப்படியே கோவில் கருவறையில இருக்கிற ஒரு சாமி மாதிரி அதை காக்கிற நம்ம கும்பராசி ஒரு கலசமா இருக்குன்னு ரொம்ப அழகா சொன்னீங்க சார்.
ஆனா கும்பாபிஷேகம் மட்டும் 12 வருஷத்துக்கு ஒருக்கா வருதுப்பா. அதை வந்து கரெக்டா பராமரிக்கிற பூசாரி கையில கிடைக்கலன்னு சொன்னா இவங்க வாழ்க்கைங்கிறது பூட்டப்பட்ட கோவில் போன்று மாறிவிடும். அது அனுதினமும் பூஜை நடக்க வேண்டும் என்றால், அது ஆராதிக்கப்பட வேண்டும் என்றால், குடும்பத்தில் சந்தோஷமான நபர்களை இவர்கள் கூட வைத்துக் கொண்டால் மட்டுமே, நல்ல சமுதாயங்களோடு இவர்கள் பழக்க வழக்கங்களை வைத்துக் கொண்டால் மட்டுமே, தேவையில்லாத நபர்களை வீட்டில் அனுமதிக்காமல் இருந்தால் மட்டுமே, உறவுகளுக்கு முக்கியத்துவங்கிற பேர்ல உங்க ரெண்டு பேருக்குள்ள அதிகப்படியான நேரங்கள் கொடுக்காமல் போனால் உங்களுக்கு பூட்டப்பட்ட கோவில் போன்று உங்கள் வாழ்க்கை மாறிவிடும்.
இந்த எபிசோட்ல rishabam கும்பம் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அட்ராக்ஷன் எப்படி, காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அதெல்லாம் தாண்டி தசாபுத்தி பலன்களை பொறுத்து தான் அவங்களோட சூழ்நிலை அமையுன்றதை ரொம்ப அழகா சொன்னீங்க சார். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் கலசம்ன்றதுல இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஃபுல்லாக ஸ்டேட்டஸாக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அந்யோன்யமான உறவுமே உங்களுக்குள்ள இருக்குது. ஸோ அடுத்த எபிசோட்ல rishabam மீனம் பார்க்க ரெடியா இருக்கும். நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.